எப்படி மழை? ம்
உம் மழையண்டா மழை, கடும் மழை, அதுவும் பாதிப்புகள் பலமாக பதிவாக இருக்கின்றன. கிழக்கில் தான் மிக அதிகமான பாதிப்பு, அதுக்கு அடுத்தபடியாக வடக்கில் பதிவாக இருக்கிறது பாதிப்புகளுடைய அளவு.
ம்
மிக அதிக சிரமத்துக்கு மக்கள் உள்ளாயிருக்கிறார்.
இலங்கை முழுவதும் கடும் மழை, தாழமுக்கம், சூறாவளி, காற்று, மண் சரிவு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய காணாமல் போன சம்பவங்களும் இங்கே பதிவாயிருக்கிறது. காரைதீவில உளவு வண்டி ஒன்றில பயணித்த ஆறு சிறுவர்கள் மாயமாக இருக்கிறாங்க. இரண்டு சிறுவர்களை மீட்டெடுத்திருக்கிறார்கள்.
உம்
தொடர்ந்து மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்பொழுது உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது மூன்று தினங்களுக்கு.
அதாவது இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய தினங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நடைபெற இருந்த உயர்தர பரீட்சை நடைபெறா அது நடைபெற மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
காரணம் இந்த சீரற்ற காலநிலை.
அதன் காரணமாக டிசம்பர் மாதத்துக்கு குறிப்பிட்ட தினங்களில் இன்றைய தினம் அதே மாதிரி நீங்க குறிப்பிட்டது போன்று மூன்று தினங்களுக்கு நடைபெற இருக்கிற பரீட்சைகள் டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் அப்படி என்றும் சொல்லப்பட்டிருக்குது.
உம்
மக்கள் பெரும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நவா.
உம்
தங்குறதுக்கு இடமின்றி வீடுகளுக்குள்ளாம் இப்பொழுது வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்திருக்கிறது நிறைய இடங்கள்ல.
இது நேற்று வரை என்றால் இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஆழமான இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படின்றது தொடர்ச்சியாக பல அளவில் பாதிப்புகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. திருகோணமலைக்கு தென்கிழக்கே நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நேற்றைய நாளில் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் பதிவாகியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கடுமையான பாதிப்புகள் ஏற்படுத்தும் விதமாக இது தவிர இன்றைய நாளிலும் கூட பலவிதமான பாதிப்புகள் இந்த இயற்கை சீற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மக்கள் மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
ம்
அங்கே கிழக்கில் மட்டும் கிடையாது, ஏனைய பிரதேசங்களிலும் கூட எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ஆமாம் ஆமாம். இன்றும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாதுகாப்பாக இருங்கள். உங்கள் துயர்களிலும் நாங்கள் பங்கு கொள்ளுகிறோம் இல்லையா?
உம்
ம் எவ்வளவு கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்திருப்பாங்க சொல்லுங்க பாவம். சிறுவர்கள் உட்பட குழந்தைகள், கை குழந்தைகள் உட்பட தங்குவதற்கு இடமின்றி அப்படியே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக. உம் உம் ஆகவே முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யுங்கள். அந்த ஆலோசனை நாங்கள் பதிவு செய்கின்றோம். அது தவிர உடனுக்குடன் செய்திகளூடாகவும் இன்னும் எங்களுடைய நிகழ்ச்சிகளின் இடையிடையே தகவல்கள் மூலமாகவும் உங்களை தெளிவுபடுத்த, உங்களுக்கு விழிப்புணர்வை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம்
ஆகவே மிக அவதானமாக இருங்கள். இந்த தரை வழி பயணம் மட்டுமல்ல, வான்வழி பயணங்கள் கூட பலவிதமான கட்டுப்பாடுகளுக்குள் இருக்கின்றன இலங்கையை பொறுத்தவரையில.
ஆமாம் ஆமாம். இலங்கைக்கு வருகை தந்திருந்த சில விமானங்கள், ஆறு விமானங்கள் நேற்று திருப்பி அனுப்பப்பட்டிருந்தது. இதற்கமைய மூன்று விமானங்கள் மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டிருந்தது.
உம்
ஏனைய மூன்று விமானங்கள் இந்தியாவில் திருவனந்தபுரத்தை நோக்கி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா?
இப்படியான நிலை ஒன்று காணப்படுகிறது. ஆகவே தரையில் மட்டுமல்ல வானிலும் இதே போன்ற ஒரு பரபரப்பு நிலைமை காணப்படுகிறது. அந்த அளவுக்கு நீங்க பாருங்க, ஆகாயத்தை நோக்கி ஏதாவது தெளிவா தெரியுதான்னு சொல்லி அந்த அளவுக்கு.
ம் ஒன்றுமே தெரியவில்லை இல்லையா? இன்றும் மழை இருக்கும், மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்
இந்த பொதுவாக இன்னொரு மக்களுக்கு நல்ல ஒரு செய்தியை நாங்கள் அறிவுறுத்தலை தர வேண்டும். இந்த வெள்ளம், நீங்க ஏற்கனவே சொல்லுவீங்களே, அந்த வெள்ளங்கள், தண்ணீர்கள் தேங்கி நிற்கிற இடங்கள், வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகின்ற நேரங்கள் அந்த பாதையை கடக்க முற்படக்கூடாது.
ம்
நேற்றைய தினமும் ஒருத்தர் பாதையை கடக்க முற்பட்ட போது நீரில் அடித்துச் செல்லப்பட்ட காணொலிகளும் நேற்றைய தினம் பரப்பப்பட்டிருந்தது.
ம்
கிழக்கில்
ஏனென்றா தண்ணீர் நிறைந்திருக்கும், வெள்ளம் நிறைந்திருக்கிற நேரத்துல அது குழியா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. அது சாதாரண சின்ன ஒரு பள்ளமா அல்லது ஒரு பெரிய ஒரு குழியான்னு தெரியாது.
தெரியாது.
அப்ப அதுல காலை வைத்து விழுந்து அப்புறம் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆகவே சாதாரணமான நாட்களில் எப்படி நாங்கள் வீதியில பயணிக்கும் போது மேடு பள்ளங்களில் விலகி நடப்போமோ அதுபோன்று வெள்ளம் நிறைந்திருக்கிற நேரத்தில் செய்ய முடியாது.
ம் ம் இப்போது கூட பல வீதிகள் வெள்ளத்தால் மூடப்பட்டு அந்த ஆறுகளோடு தொடர்பு பட்டதாக காணப்படுகிறது.
ஏன்னா வெள்ளம் அதை மறைத்திடும். உம்
ம்
உம் சரி, இப்ப நாங்கள் இந்த அனர்த்தங்கள் பற்றி பேசியாக வேண்டும்.
ம்
ஏனென்றால் அனர்த்தங்கள் பற்றி அறிவிக்கிறதுக்காக இருபத்தி நான்கு மணி நேர விசேட செயற்பாட்டு மையம் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டு அதெல்லாம் சேவையில் இருக்கிறது. ஆகவே உங்கள் பிரதேசங்களில் அனர்த்தங்கள் பதிவாகினால் உடனடியாக அறிவியுங்கள். அது பற்றிய தகவல்களை வழங்கி உதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். சைபர் ஒன்று ஒன்று இரண்டு சைபர் இருபத்தேழு நூற்று நாற்பத்தி எட்டு சைபர் ஒன்று ஒன்று இரண்டு சைபர் இருபத்தேழு நூற்று நாற்பத்தி எட்டு என்ற இலக்கத்தை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்ல போகின்றோம். சற்று முன்னர் பதிவாகிய மற்றும் ஒரு அதிர்ச்சி அடைகின்ற ஒரு செய்தி என்ன?
ஆமாம், உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்குது என்ன இயற்கை அனர்த்தங்கள். உலகத்தில் எல்லா இடங்களிலும், பிரித்தானியாவில் கூட சூறாவளி, வெள்ளம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கடந்த சில தினங்களாக சொல்லியிருந்தோம்.
ம்
இப்ப ஜப்பான்லையும் நேற்றைய தினம் அதிகாலை சக்தி வாய்ந்த நில நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது நவா. கிட்டத்தட்ட இது வந்து ஆறு தசம் நான்கு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கிறது.
ம்
ஜப்பானை பொறுத்தவரையில மேற்கு கடலோர பகுதிகளில் தான் இந்த நிலநடுக்கம் பதிவானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் தான் அங்கே ஒரு பாரிய நிலநடுக்கம் வந்து அதில் இருந்து இன்னும் மீளவில்லை.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக இப்போது அதற்கு இடையில இப்போது நேற்றைய தினம் பதிவாயிருக்கிறது ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம்.